Hi friends, Jananayagan shooting Kodaikanal வச்சு நடந்துச்சு. தளபதிக்கு மக்கள் எல்லாருமே பயங்கரமாக வரவேற்பு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசன் ஜனநாயகனோட ஷூட்டிங் ஸ்பாட் அப்போ பார்த்தீங்கன்னா தளபதியை வந்து மக்கள் எல்லாருமே சூழ்ந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க அங்கே வந்து ஷூட்டிங் நடக்கிற இடத்துல வந்து மக்கள் எல்லாருமே தளபதியை வந்து ஆவலாக பார்க்குறாங்க. இப்போ அந்த வீடியோ தான் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கரமாக வைரலும் ஆகிட்டு இருக்குது. ஸோ தளபதி நடுவில் நிற்கிறார், ஃபுல்லாகவே மக்கள் அவரை சூழ்ந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட மக்கள் வந்து அவங்கள தளபதியை போய் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு ரிசப்ஷன் கொடுத்துருக்காங்க. தளபதி மேலே அவ்வளோ ஒரு அன்பு காட்டியிருக்காங்க. ஸோ தளபதி எல்லாருமே பார்த்து ஹாய் சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து இப்போ வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஜனநாயகன் ஷூட்டிங் வந்து மறக்கவே மாட்டோம். ஏன்னா இந்த அவுட்டோர் ஷூட்டிங்கான கொடைக்கானல் வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு மினி ரோட் ஷோ மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. மக்கள் எல்லாருமே தளபதியை வந்து அந்த அளவுக்கு வந்து வரவேற்றிருக்காங்க. ஸோ ஷூட்டிங்கும் வந்து பயங்கரமாக வேகமாகவே முடிச்சிருக்காங்க. ஸோ 4 நாளில் முடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் கடைசி ஷூட்டிங்காக அப்படிங்கிறது கிடையாது. ஸோ சென்னையில் வச்சு நடக்க போகுது ஃபைனல் ஷூட்டிங். ஸோ மே 15 வந்து ஜனநாயகனோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக தளபதிக்கு வந்து ஷெட்யூல் முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இந்த சென்னையில் வந்து ஃபைனலாக வந்து இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருந்தாங்களா அதே இடத்துல தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ அங்கே தான் வந்து கண்டினியூ ஆகி கடைசி ஷெட்யூலும் வந்து அதில் தான் முடிய போகுது. கண்டிப்பாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாமே முடியும் போது கேக் வெட்டி தளபதி அவர்கள் வந்து கொண்டாடுவார். ஸோ அதோட ஃபோட்டோஸ் எல்லாமே அப்டேட்ஸ் எல்லாமே வரும். சொன்ன மாதிரியே மே மந்த் முடிச்சிட்டாங்க போல இருக்குது தளபதியோட ஷெட்யூலை. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.